வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மோடி அவர்கள் ஒரு நேர்காணலில் இதை பேசியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு news கார்டை வந்து போட ஆரம்பிச்சாங்க. மோடி அவர்கள் பேசினதுக்கும் அவங்க போட்ட news கார்டுக்கும் பயங்கரமான ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சு. உதாரணத்துக்கு மீடியாக்கள் என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, என்னுடைய அம்மாவோட நான் வந்து இருக்கிற வரைக்கும், என் அம்மா இருக்கிற வரைக்கும் தாய் மூலமாக நான் வந்து பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினச்சிக்கிருந்தேன். ஆனால் அம்மா வந்து இறந்து போன பிறகு நான் வந்து சில விஷயங்களை வந்து உணர்றேன். அதாவது பயாலஜிக்கலாக நான் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை. என்ன இந்த உலகத்திற்கு அனுப்பியதே பரமாத்மா தான், கடவுள் தான். இந்தந்த விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் என்னை இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னதாக நிறைய மீடியாக்கள் news கார்டு போட்டாங்க. ஓகே, இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறுனுச்சு. bjp உடைய ஹேட்டர்ஸு, மோடியுடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த news கார்டை எடுத்து ஷேர் பண்ணி இன்னும் கொஞ்ச நாளில் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார், இப்போ கடவுள் வந்து என்னை அனுப்பியிருக்காருன்னு சொல்றாரு, கொஞ்ச நாளில் நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி சில பேர் விமர்சனங்களை முன்வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது டோட்டலாக டிஃபரன்ஸாக இருக்குங்க. நம்மளுக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சால் கூட உண்மையை வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லா மீடியாக்களும் ஒரே மாதிரி, ஒரு மீடியா போடுறத எல்லா மீடியாவும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு தான் தமிழக மீடியாக்களுடைய குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரியது. மோடி என்ன பேசியிருக்காரு, மோடி கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டருடைய அந்த எனர்ஜி பற்றி, டயர்டாக மாட்டீங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோ கேம்பெயின் போகிறீங்க, இவ்வளோ இடங்கள் மீட்டிங் போகிறீங்க, நள்ளிரவு வந்து டிஸ்கஷன் வந்து நடத்துறீங்க, டயர்டாக மாட்டீங்க, இந்த ஆற்றல் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான கடவுள்கள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வகையான கடவுள்கள் நம்ம பார்க்காத கடவுள், கண்ணால் பார்க்க முடியாத கடவுள் இருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு, நம்மளை மிஞ்சிய ஒரு பெரிய சக்தி இருக்கு, அதுதான் இயக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த கடவுள். ரெண்டாவது கடவுள் கண்ணால் பார்க்கக்கூடிய கடவுள். 140 கோடி மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள் தான் ரெண்டாவது கடவுள் என்னைய பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. என்னுடைய தாயாருடைய இறப்புக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னைய வந்து மகனாக ஏற்றுக்கொண்டு மோடியுடைய குடும்பம் நாங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, மோடி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ரெண்டாவது பாயிண்ட் சொல்லியிருக்காரு. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கேயோ இருந்தேன், என்னுடைய அம்மா வந்து ஸ்கூலுக்கு வந்து போகாதவங்க, படிப்பறிவு வந்து அவ்வளோவா இல்லாதவங்க, அவங்க கஷ்டப்பட்டு பக்கத்தில் வீடுகள் எல்லாம் வேலை செஞ்சு எங்களை வந்து ஆளாக்குனாங்க. எங்கேயோ இருந்தேன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 140 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன், நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நிச்சயமாக கடவுள் எங்கேயோ இருந்த என்னை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா. இதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சில வேலைகளை வந்து என் மூலமாக பார்க்கணும் அப்படின்னு கடவுள் நினைக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உணர்றேன். அதுக்காக தான் நம்மளை வந்து கடவுள் படைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இப்போ உணர தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. முக்கியமாக பயாலஜிக்கலாக நான் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு மோடி சொல்லவே இல்லை. அவருடைய எனர்ஜி, ஆற்றல் குறித்து தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பயாலஜிக்கலாக என்னுடைய ஆற்றல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, என்னுடைய ஆற்றலுக்கான காரணம் பயாலஜிக்கல் ரீசனாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, நிச்சயமாக கடவுளுடைய ஆசி அதுதான் என்னுடைய ஆற்றலை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. பிரதமர் பேசினதுக்கும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா news கார்டு போட்டதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மொத்தமாக எல்லா மீடியாக்களும் வசமாக மாட்டின மாதிரி தான், ஒரு மீடியா கூட வந்து ப்ராப்பரான நியூஸை வந்து போடலை, எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி news போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த அளவுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்த வகையில் ஜேர்னலிசம் போயிருச்சு அப்படிங்கிறத நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. இந்த news கார்டை உண்மை நம்பிட்டு சில பேர்லாம் சோசியல் மீடியாவில் சில போராளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு பாடகர் ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிற ஒரு பாடகர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, யாராச்சும் கடவுளுடைய அவதாரம் நான் தான், இல்லை கடவுளுடைய சிறப்பு படைப்பு நான் தான் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நிச்சயமாக மனநோய்க்கான சிகிச்சை வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு பாடகர் ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிறவர் பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவை கலைஞர் செய்திகள் எடுத்து மோடி அவர்களுடைய படத்தை போட்டு கலைஞர் செய்திகள் பதிவு போட்டிருக்காங்க. மோடி அவர்கள் பேசினது வேற, இந்த செய்தி சேனல்கள் அவங்க போட்ட news கார்டில் இருந்த கருத்துக்கள் வந்து வேற. இந்த ஃபேக்கான news கார்டை வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு திமுகவினர், அதிமுகவினர், பாஜகவுடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் சமூக வலைதளத்தில் அவசரப்பட்டு வைரலாக வந்து ஷேர் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்த, சொல்லாத ஒரு விஷயத்த இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு வார்த்தைகளில் சில மாற்றத்தை கொண்டு வந்து அதை தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் இங்கே இருக்கக்கூடிய பொய்யான போலியான மீடியாக்கள்னால முடியுது அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய மத்திய அரசாங்கம், எல் முருகன் அவர்கள் தான் இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டராக இருக்காரு. தொடர்ந்து ஃபேக்கான செய்திகள் எல்லாம் பல சேனல்ஸ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து போட்டுக்கிருக்காங்க. குறிப்பாக bjpக்கு எதிராக, மோடிக்கு எதிராக பல ஃபேக்கான news கார்டை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக எல் முருகன் அவர்கள் இப்போ வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதான் பாஜகவினர் மத்தியிலேயே ஒரு கேள்வியாக இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டராக இருக்கீங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை வார்னிங் வந்து கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் அதே தப்பை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணுங்க, ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுங்க. கவர்மெண்ட்டே உங்களுடைய கையில் தானே இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தனி பெரும்பான்மையோட பாஜகவுடைய ஆட்சி தானே நடக்குது, எதுக்காக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தயங்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் பரவலாக கேட்கப்படுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.